வணக்கம் மக்களே, karnataka கோவில் சுற்றுலா சீரீஸில் இது எயித் எபிசோடுங்க. அநேகமாக அடுத்த எபிசோடோட இந்த சீரீஸ் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேங்க. நாம் இந்த டூர் பார்த்தீங்கன்னா GV Tour Planners மூலியமாக தான் வந்திருந்தோம். நல்லா அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதை நீங்கள் லாஸ்ட் எபிசோட்லலாம் பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி டூர் வர விரும்பினீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம், யூஸ் பண்ணிக்கோங்க. நாம் இந்த எபிசோடில் குக்கே சுப்பிரமணியம் அப்படின்ற ஒரு கோயில் பார்க்க போகிறோங்க. அப்புறம் இன்னும் நிறைய உள்ளூரில் இருக்க கோயிலெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குட் மார்னிங் மக்களே. இன்றைக்கி ஃபோர்த் டேங்க, லாஸ்ட் டேவும் கூட. நம்மளுக்கு இன்னையோட இந்த ட்ரிப் முடியுது. இன்றைக்கி நைட்டு ட்ரெயின் ஏறிடுவோங்க. சூப்பராக இருந்தது இல்லையா அந்த ட்ரிப்பு ஃபுல்லாக. இன்றைக்கி ஃபோர்த் டே காலைல சன்ரைஸும் நேத்ராவதி ரிவர் ஆண்டே நிற்கிறாங்க. இதுதான் நேத்ராவதி நதி, தர்மஸ்தலாவில் ஓடக்கூடிய இந்த நதி நேத்ராவதி நதி. நேற்று நைட்டே சுவாமி நல்லா தரிசனம் பண்ணிட்டோங்க. இப்போ ரெடி ஆகிட்டு டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம குக்கே சுப்பிரமணியம் போக போகிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமை, தை கிருத்திகையும் கூடங்க. murugar கோயில் போகிறது விசேஷம் இல்லைங்களா? அதனால காலையில் எழுந்து தலைக்கெல்லாம் குளிச்சு ரெடி ஆகிட்டேன். இப்போ டிஃபன் சாப்பிட்டுட்டு நம்ம குக்கே சுப்பிரமணியில் பார்க்கலாம். ரூம் வியூலேருந்து இந்த நதியை பார்க்கும்போது அப்படியே மேலே மேகம் பறக்குது, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. இப்போ மணி எட்டு ஆயிடுச்சுங்க. அந்தளவுக்கு கொஞ்சம் இல்லை, குறைஞ்சி போச்சு. இருந்தாலும் உங்களுக்கு லைட்டாக போகுது பாருங்கள் மேகம், உங்களுக்கு தெரியுதா? ஃபாகு தானே அது. சூப்பராக இருக்குங்க. இந்த தர்மஸ்தலா கோயிலும் ரொம்ப பிரசித்தமானதுங்க, மகிமையானது கூட. ரெண்டு மூணு வேண்டுதல் வச்சுருக்கேன். இதெல்லாம் நிறைவேறினா ஒரு ரெண்டு நாள் தங்குற மாதிரி வந்து இருந்து இந்த கோயிலை ரசி கோயிலும் கோயில் சுற்றி இருக்க இடங்களும் ரசிக்கணும்னு ஆசையாக இருக்குங்க. கடவுள் நிறைவேற்றி கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். திருச்செந்தூரில் இருந்து ரசித்து பார்த்தோம் பாருங்கள். அது மாதிரி இருந்து நல்லா தங்கி annadhanam லாம் சாப்பிட்டு ரெண்டு மூணு தடவை சாப்பிட்டு ரெண்டு மூணு தடவை சாமியை சுற்றி சுற்றி வந்து பார்த்தோன்னு வைங்களேன், மனசில் பதிஞ்சிருக்கும். பார்க்கலாம். என்னோடய வேண்டுதல் நிறைவேறினா சீக்கிரமாக வந்து சுவாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். karnataka பக்கம் வந்துட்டு மசால் தோசை சாப்பிட்லன்னா எப்படிங்க? சரி ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்லான்ட்டு ரெஸ்டாரண்ட் வந்திருக்கோம். டூரில் இருக்கிற அவங்க உள்ள பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்க போதுங்க. அதை அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், அது சும்மா ஆஃப் ஆஃப் எடுத்துக்கலான்ட்டுக்காக சாப்பிட வந்திருக்கோம். நம்ம ஊரில் மசால் தோசை ஏன்னா இது கூட அவ்வளோ கிறிஸ்பாக இல்லை.
மசால் தோசைக்கு ஆசைப்பட்டு போய் சாப்பிட்டா அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லைங்க. சரி, எப்பயும் போல் நம்ம GV Tour Planners பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிட்டுக்கலான்னு வந்துட்டேங்க. நான் மட்டும் இல்லைங்க, பாருங்களேன், என் கூட வந்த நிறைய பேர் சீக்கிரமாக எழுந்து ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா நைட்டு நல்லா கம்ஃபர்ட்டாக தூங்கினது தான் காரணம்னு நினைக்கிறேங்க. இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட நாங்கள் எல்லாமே கிளம்பிட்டோம். ஃபங்க்ஷன் பண்ணுற மாதிரி ஆளுன்னு சொன்னீங்களே, வயசானவங்களாம் இவ்வளோ தூரம் எப்படி ஏற முடியும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது சில பேர் மூஞ்சல் ஆடிட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அந்த வழியாக பார்த்தீங்கன்னா ஸ்லோப்பிங்காக வழி கட்டியிருக்காங்கங்க. அந்த வழியில் கார்லேயோ இல்லை பஸ்லேயோ கூட வந்து இந்த ஹாலுக்கு வர அளவுக்கு இருக்குங்க. நல்ல ஹோட்டலில் பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததுங்க.
ஃபோர்த்து டே இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட்னு பார்க்கலாமா? வாங்க. ஸ்வீட் இல்லாமல் சர்வ் பண்ணுறது இல்லைங்க. பீட்ரூட் அல்வா, வடை, இட்லி, வடகரி, பொங்கல், தேங்காய் சட்னி தான் நினைக்கிறேன். சாப்பிட்லாம் வாங்க. உங்கள் பேருங்க?
என் பேர் பத்மா விஸ்வநாதன்.
விஸ்வநாதன். இவங்களும் நம்ம ட்ரிப்பில் கூட வந்திருக்காங்கங்க. இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கலாம். நம்ம கோயிலுக்கெலாம் போகிறதுனால எனக்கு கோயிலுக்கெலாம் போகிறோன்னா ரொம்ப ஆசை.
அதே தாங்க நானும். கோவில் வந்து எனக்கு என்னுடைய பார்ட் ஆஃப் my life. அது என்னுடைய நாற்பத்தஞ்சாவது வயசுலேருந்து நான் கோவில் போகிறதெல்லாம் ஆரம்பித்தேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே கவர் பண்ணிட்டோம் நாங்கள். ஃபஸ்ட்டு பத்ரி தான் போனோம். அது ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை நம்ம பத்து பேர்கிட்ட பகிரும்போது அவங்களையும் நம்ம போக சொல்லணும் அப்படி தூண்டி விடும்போது அது இன்னும் ஒரு ரொம்பவும் நல்லா இருக்குது. அதில் இப்போ நாங்கள் வந்திருக்கிறது வந்து இந்த உடுப்பி, இது ஜிவி டூர்ஸில் நாங்கள் வந்திருக்கோம். இவங்களோட நட்பு கிடைச்சிது. இவங்க youtube சேனல் வந்து புவனேஸ்வரி கிரியேஷன்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் நல்லா இருந்ததுங்க.
சாப்பாடு நல்லா இருந்ததுங்களா?
எல்லாமே ஜிவி ட்ராவல்ஸில் வந்து சாப்பாடும் நல்லா தான் இருந்தது.
ஸ்டே பண்ணுற ஹோட்டல்
ஸ்டே பண்ணுற ஹோட்டல்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப முக்கியமானது என்ன தான் ரூம் க்ளீனாக இருக்கும்.
என்னதான் நம்ம ஊர் சுற்றிட்டு வந்தாலும் அந்த ரூம் க்ளீனாக இருக்கணும் நமக்கு.
ரூம் ரொம்ப நல்லா நல்லா இருக்குது. நல்லா கூட்டிகிட்டு போனாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் நல்ல ஒரு நமக்கு ஒரு நாள் என்ன கேட்டாலும் பதில் சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்று இருந்தது.
சரி, thanks.
அடியேன் ரொம்ப நன்றிம்மா.
நைட்டே மூஞ்சில் பார்த்துட்டு என் பையன் வா ஆடலான்னு அடம் பிடிச்சாங்க. டயர்டாக இருக்குது முடியாதுன்னு சொல்லிட்டேங்க. ஆனால் காலையில் மிஸ் பண்ண முடியாது இல்லைங்களா? இளம் வெயிலில் அதில் கொஞ்ச நேரம் ஆடுறது அவ்வளோ சுகமாக இருந்ததுங்க. கொஞ்ச நேரம் மூஞ்செல்லாம் ஆடிட்டு வீடியோ எடுத்துகிட்டு ரூமை வெக்கேட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு.
இவங்களும் என்னோட ட்ரிப்புக்கு வந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலாமா?
நம்ம வந்து பா வாழறது வந்து பாண்டிச்சேரி.
சொல்லுங்க.
நம்ம இந்த மூலியமாக வந்து டூர் வந்தோம். டூர் வந்ததில் எங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமைஞ்சுது. கோயிலுங்க, ரூமுங்க, சாப்பாடுங்க, நோவு இல்லாத சாப்பாடு, க காரம் இல்லாத சாப்பாடு.
இப்போ அடுத்து என்ன டூர் பிளான் பண்ணுறீங்களா?
தற்சமயம் இல்லை, தற்சமயம் நம்ம வந்து பாரிஸ் போயிடுறது தான்.
பாரிஸ் அங்கே யார் இருக்கா?
நம்ம குடும்பமே நம்மளே அங்கத்தான் வாழ்க்கை.
அங்கே அப்படியா?
அங்கே போயிட்டு தங்கிட்டு அப்புறம் லீவு
வேற என்னென்ன ஊருக்கு போயிருக்கீங்க?
வியட்நாம் போய் ஆ அந்தமான் போயிருக்கிறோம்.
அந்தமான்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணீங்களா? சொல்லுங்க. ம் சொல்லுங்க.
எங்கே எங்கே இது சீரடி போயிருக்கோம், சீரடி போயிருக்கிறோம், வியட்நாம் மாதிரி ஆ எகிப்து போயிருக்கிறோம்.
ம் ம் இது மாதிரி டூர் போகிறதுனால ஜாலியாக இருக்கா? இவங்க உலகம் சுற்றும் வாலிபர்கள். அந்த மாதிரி இஜிப்டு பாரிஸ்ல தான் இருக்கிறதா? அது நம்ம பாரிஸ் இல்லை, அந்த பாரிஸ்.
ஆமாம், நம்மளுடைய வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை வந்து பாரிஸ்ங்க. இங்கே டூரிஸ்டாக வந்தோம் ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இந்தியாவுக்கு.
ஆ
அதில் நம்ம அப்படியே கிடைக்கிறப்ப அப்படி அப்படியே சுற்றிட்டு.
இவங்களோட நட்பு கிடைச்சது நாம தான் பாக்கியம்னு சொல்லணும்.
ஐயோ.
Thanks thanks. உலகம் சுற்றும் வாலிபர்கள் இவங்க.
இந்த கப்பலை பற்றி சொல்லி ஆகணுங்க. க்யூட்டான கப்பல். டூர் ஃபுல்லாகவே அவங்க ஒரு சின்ன சண்டை கூட இல்லாமல் அவ்வளோ அந்யோன்யமாக இருந்தாங்க. முக்கியமாக நோ வந்தாங்க. ஒரு இடத்துல கூட அவங்க ஃப்ரான்ஸில் குடியுரிமை பெற்றவங்க அப்படின்னு சொல்லி காட்டிக்கவே இல்லைங்க. சாதாரணமாக வந்தாங்க எங்களோட. உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே முதல் கோவில் வந்துடுச்சுங்க. குக்கே சுப்பிரமணியம் கோயில் போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானின் தரிசனம். கோயிலின் பெயர் சோதகா ஸ்ரீ மகா கணபதி டெம்பிளுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் திறந்த வழியில தான் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் கோயிலை சுற்றி நிறைய மணிகள் கட்டி தொங்க விட்டுருக்காங்க. பக்தரோட வேண்டுதல் நிறைவேறினதுக்காக அவங்க கொண்டு வந்து கட்டியிருக்காங்க அப்படின்ட்டு அங்கே இருக்கவங்க சொன்னாங்க. நீங்கள் அப்படியே கோயிலை பார்த்துட்டே வந்து விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளூர்ல இருக்க ஒரு பணக்கார குடும்பம் தான் கட்டினாங்களாங்க. அப்புறமா ஒரு அவங்களோட விரோதிகளால் இந்த கோயில் அழிக்கப்பட்டதான். கொஞ்ச நாள் கழிச்சு இந்த விநாயகர் சிலை வந்து மாடு மேய்க்கும் சிறுவர்கள்ட்ட கிடைச்சது. அவங்க கொண்டு வந்து சௌதக்கா அப்படின்னா வெள்ளரிக்காய் தோட்டம் அப்படின்னு அர்த்தங்க. இந்த இடத்துல வச்சு சுவாமி கும்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அப்போ உள்ளூர் விவசாயிகளாம் இந்த விநாயகர் பெருமான கோயில் கட்டலான்னு ஆசைப்பட்ட போது அவங்க கனவுல விநாயகர் பெருமான் தோன்றி கோவில் கட்டாதீங்க, கோவில் கட்டினீங்கன்னா ஒரு டைம் குறிப்பிட்ட நேரத்தில் தான் தர் பக்தர்கள் வந்து இதை தரிசனம் பண்ண முடியும், அந்த மாதிரி இல்லாமல் நான் எந்நேரமும் தரிசனம் தர விரும்புகிறேன்னு சொன்னதுனால கோயில் கட்டாமல் இருக்காருங்க. மேற்கூரை இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம எப்போ போனாலும் இந்த விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணலாம். நீங்களும் அப்படியே சுவாமி கும்பிட்டுக்கங்க. மகா சக்தி வாய்ந்த கணபதி.
குக்கே சுப்பிரமணியம் கோயில் போகிற வழியில் ஒரு விநாயகர் கோயிலுக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க. இது லிஸ்ட்டில் இல்லாத கோயிலுங்க. இந்த விநாயகர் பேர் வந்து சௌதடுக்கா மகா கணபதி கோயில். ஓப்பனிங்கில் தான், அப்படியே திறந்த வழியில தான் இருக்காரு. இங்கே இந்த கோயில் பிரசாதம் கொடுத்துருக்காங்கங்க. அவுளில் வெல்லம் போட்டு கலந்தது. இந்த பிரசாதம் வந்து நம்ம நெட்டில் போட்டால் கூட நிறையா வருது. இந்த கோயில் வந்து நிறைய ஃபேமஸான கோயில் தாங்க. நிறைய வேண்டிட்டு மணி கட்டியிருக்காங்க இங்கே. அதாவது பெல் இல்லைங்களா, அது கட்டியிருக்காங்க. சக்தி வாய்ந்த கணபதி கோயில். நானும் வந்திருக்கேன். நீங்கள் இந்த பிரசாதம் அப்படியே சா பார்த்துக்கோங்க.
சுவாமி தரிசனம் முடிஞ்ச பிறகு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டி ஏறலான்னு வரும்போது அங்கே பழங்கள் விற்றுட்டு இருந்தாங்க. எல்லா பழங்களுமே கட் பண்ணி ஒரு தொன்னையில் தராங்க. அது மொத்தமே பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. நல்ல பழங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததால் சரி ஒரு கப்பு வாங்கி சாப்பிட்டோங்க. இன்னொரு பஸ்ஸில் வந்தவங்க அவங்கெல்லாம் வந்து ஆந்திரா பக்கத்துலேருந்து வந்திருந்தாங்க. தெலுங்கு தான் பேசினாங்கங்க. எல்லோரும் சேர்ந்து உட்காந்து காய்கறிகள்லாம் நறுக்கிட்டு சமைச்சிட்டு இருந்தாங்களா, அவங்கக்கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தேன். பேசுறதுக்கு ஒரு அது ஒரு என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக இருந்ததுங்க. அவங்கக்கிட்டலாம் பேசிட்டு ஹாய் சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து பஸ் ஏறி கிளம்பியாச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா குக்கே சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு murugar கோயில் தாங்க போக போகிறோம். வாங்க போகலாம். குக்கே சுப்பிரமணியம் கோயில் பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். நம்ம ஊரில் எப்படி திருச்செந்தூர் murugar அப்புறம் பழனி murugar ஃபேமஸோ அது மாதிரி இந்த பக்கம் இந்த murugar கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்திங்கன்னா அஞ்சாயிரம் வருஷம் பழமையான கோயில். ஸ்கந்த புராணத்துலேயும் இந்த கோயிலை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா பாருங்கள், அப்போ எவ்வளோ பழமையான கோவிலுன்ட்டு. கோபுரத்துக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்கள், அந்த மலைக்கு பேர் பர்வத மலை.
தர்மஸ்தலம் வந்து கிட்ட தாங்க. குக்கே சுப்பிரமணியம் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இன்றைக்கி தை கிருத்திகைங்க, murugar கோயிலுக்கு வந்துருக்கோம். நம்ம ஊரில் எப்படி திருச்செந்தூர் பழனி எல்லாம் ஃபேமஸோ அது மாதிரி karnataka வில் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே வந்து சுவாமி கும்பிடும்போது, அதாவது குக்கே சுப்பிரமணியம்னா உங்களுக்கே குக்கேன்றது ஊரோட பேருங்க, சுப்பிரமணிய டெம்பிள் தான், murugar கோயிலுங்க. இங்கே வந்து நாகதோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு murugar பார்த்தீங்கன்னா சின்ன சிலையாக தான் இருப்பார். நான் வாசுகின்ற தலை அஞ்சு தலை நாகம் வந்து அவர் கொடை பிடிச்சு நிற்கிறதா இது ஒரு ஐதீகம். நான் சுவாமி பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் இன்னும் கொஞ்சம் விபரமாக சொல்கிறேன்.
நீங்கள் வந்தீங்கன்னா எப்போனா annadhanam சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அன்னதானத்தோட டைமிங் சொல்லிட்டுங்களாங்க. மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டரை மணி வரலும், அப்புறம் திரும்பியும் நைட் எட்டரை மணிலேருந்து ஒம்பதரை மணி வரலும் annadhanam போடுவாங்க. கோயிலோட தர்ஷனம் டைமிங்ஸ் பார்த்துடலாங்களா? காலைல ஆறரை மணிலேருந்து மதியம் ஒன்றரை மணி வரலும், திரும்பி மதியம் மூன்றரை மணிலேருந்து நைட் எட்டரை மணி வரலும் கோயில் நட திறந்துருக்குங்க. அப்புறம் மங்கள ஆர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஆர்த்தி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மதியம் பன்னெண்டரை மணிக்கு ஒரு தாட்டி ஆர்த்தி காட்டுவாங்க. திரும்ப நைட் ஏழரை மணிக்கு ஒரு தாட்டி ஆர்த்தி காட்டுவாங்க. கோபுரத்துக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு போகிறதுக்கான வழி இருந்ததுங்க. இன்னொரு பக்கம் ஆப்போசிட் சைட் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் டிக்கெட் வாங்குற கவுண்டர் இருந்தது. நாங்கள் நூறுரூபா டிக்கெட் வாங்கிட்டு தான் போனோங்க. இன்றைக்கி தை கிருத்திகை கூட்டம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு முதலே நாங்கள் உஷாராக டிக்கெட் வாங்கிட்டோங்க. நினச்சபடியே உள்ள கூட்டமாக தாங்க இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் சாமி கும்பிட்டு வந்தால் நிறைய வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்றதுனால நாங்கள் ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கிட்டு தான் போனோம். பையன் டிக்கெட் வாங்கிட்டு வர வரலும் நான் க்யூவில் நின்றுட்டு இருந்தேன். எல்லா கோயிலும் மாதிரி இந்த கோயிலும் கேரளா பாணியில் தான் கட்டியிருக்காங்கங்க. மற்றபடி ரூல்ஸும் அதே ரூல்ஸ் தான். ஆண்கள் மேல் சட்டையும் பனியனும் இல்லாமல் தான் சுவாமி தரிசனம் பண்ணணும். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்க அந்த முருகரை வழிபட்டால் ராகு கேது தோஷம் விலகும்னு சொல்கிறாங்க. அதனாலும் என்னமோ இங்கே இருக்க murugar ஐந்து தலை நாகத்தோட தான் காட்சி கொடுக்குறாருங்க. அவர் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற விநாயகர், ஈஸ்வரன் எல்லாருமே நாகத்தோட தான் காட்சி கொடுக்குறாங்க. ராகு கேது தோஷம் மட்டும் இல்லாமல் இறந்த நம்ம முன்னோர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்றதுனால இங்கே ஓடக்கூடிய குமாரதார நதியில் இறந்தவங்களுக்கு இறுதி சடங்குகளும் செய்கிறாங்க. அதோ வெள்ளிலே கொடிக்கம்பம் தெரியுது பாருங்க. அதுக்கு முன்னாடி தான் மூலவர் சன்னதி. அப்படியே நீங்களும் வேண்டிக்கங்க. கொஞ்சம் கேப் கிடச்சிதுங்க. அது வழியாக எப்படி பூந்து உள்ளே போகிறேன் பாருங்களேன். அடுத்த தரிசனத்துக்கு ரெடி ஆயாச்சு. கேப் கிடச்சா உள்ளே நுழைஞ்சிட வேண்டியது தான். ரெண்டாவது தடவை தரிசனம் பண்ண போகிறோம் சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் என் முகம் ஏன் அப்படி இருக்குன்னா, என் பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. போதும்டா பயமாக இருக்குது, வேணாம் வேணாம்னு சொன்னால் கூட கேட்காம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அதனால தான் என் முகம் ஒரு மாதிரி இருந்ததுங்க.
இங்கே முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா குட்டியாக தான் இருக்கிறாருங்க. ஆறு முகத்தோட பன்னிரெண்டு கைகளோட காட்சி கொடுக்குறாரு. உத்து பார்த்தா தான் நம்மளால் முருகப்பெருமானை பார்க்க முடியும். மற்றபடி நாகம் தான் நல்லா தெரியுதுங்க.
சுவாமி பார்த்துட்டு வந்துட்டோங்க. நான் முன்னே சொன்ன மாதிரி சுவாமி ரொம்ப குட்டியா இருக்காரு. ஆனா மூணு நாகங்கள் அடி படிப்படியா நிக்குது. நமக்கு அந்த அளவுக்கு யாரும் இங்க விளக்கம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் மனசார முருகரை கும்பிட்டுட்டு வந்துட்டேன். இன்னைக்கு தை கிருத்திகை விசேஷமான நாள் இல்லைங்களா? போன வருஷம் தை கிருத்திகைக்கு நான் திருத்தணியில இருந்தேன். இந்த வருஷம் முருகன் அருளால நான் குக்கே சுப்பிரமணியத்துல இருக்கேங்க. இன்னைக்கு கூட்டமாக தான் இருந்தது. நம்ம நூறுரூபா டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டோம். டூர்லுமே நூறுரூபா டிக்கெட்டில் தான் அரேஞ்ச் பண்ணி இட்டுன்னு வந்திருந்தாங்க. நான் தெரியாம முன்னாடியே டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேங்க. சுவாமி இந்த தடியும் எப்படியோ ஏமாத்தி ரெண்டு தடவை பார்த்துட்டு வந்துட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றத எப்பயும் என்னோட வேண்டுதலுங்க. இங்கே சுற்றி பரிவாரத்தில் இருக்கிற எல்லா சுவாமியுமே லிங்கம், அதாவது உமா மகேஸ்வர லிங்கம், ஒரு அம்மன் இருக்காங்க, பிள்ளையார் இருக்காங்க, எல்லாமே நாகத்தோட தான் வெள்ளி கவசத்தோட தான் இருக்காங்கங்க. இங்கேயுமே annadhanam போடுறாங்க. ஆனால் நம்ம annadhanam சாப்பிட முடியாதுங்க. முடிஞ்சால் வீடியோ எடுக்கிறோம், இல்லைன்னா கீழே இருந்து காட்டியிருக்கோம் பாருங்க, டைனிங் ஹாலுன்னு இருக்கும், அதான் annadhanam போடுறாங்க. karnataka வில் எல்லா கோயிலையும் annadhanam போடுறாங்கங்க. எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வந்திருக்கேன். வாங்க இப்போ அடுத்த கோயில் போகலாம்.
சுவாமி தரிசனத்துக்கு அப்புறம் நம்ம ஸ்பெஷல் டிக்கெட் வாங்கினோம் இல்லைங்களா, நூறுரூபா டிக்கெட். அதுக்கு லட்டு ஃப்ரீயாக தராங்க அப்படின்றதுனால அதுக்கும் ஒரு க்யூ இருந்ததுங்க. அங்கேயும் நின்று அந்த லட்டும் வாங்கிட்டோம். சரி, நம்ம கூட வந்தவங்க எல்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா GV tour planners எந்த டைமிங்கும் நம்ம கொடுக்காதனால எல்லாரும் சுவாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஆஸ்வாசமாக அங்கே உட்காந்துட்டு இருந்தாங்கங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அங்கே இருக்கவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஸ்பெஷல் டிக்கெட் நூறுரூபா டிக்கெட் வாங்கிட்டு வந்துடலாங்க. அதுக்கு லட்டு கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு தனி கவுண்டர் இருந்ததுங்க. க்யூவில் நின்று லட்டு வாங்கிட்டோம். annadhanam சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுங்க. ஆனால் சாப்பிட முடியுமா? நீங்களே பாருங்களேன் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. கீழே எவ்வளோ பேர் போகிறாங்களா, அப்படியே மாடியில் பாருங்களேன். அதனால சாப்பிட்ற சாத்தியம் இல்லைங்க. அதனால நம்ம இப்போ பஸ்ஸுக்கு போயிடலாம். எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு இருப்பாங்க. பஸ் அங்கே போய் பார்க்கலாங்க. karnataka ல எல்லா கோயிலுமே கேரளா மாதிரி பாணியில தான் இருக்குதுங்க. ரொம்ப குட்டி குட்டி சுவாமிகள். நம்ம சுவாமியை நல்லா உன்னிப்பா பார்த்தா தான் பார்க்க முடியுது. அதனால நம்ம வந்தோம்னா சாமி எங்க இருக்குன்னு நம்ம உன்னிப்பா பார்க்கணுங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி எல்லாமே நாகத்தோட தான் இருக்காங்க. பார்க்கறதுக்கு அலங்காரம்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. இன்னைக்கு கிருத்திகை வேறங்களா, செம்ம கூட்டமா இருக்கு. நம்ம ஸ்பெஷல் டிக்கெட்ல போறதுனால ஒரு ஒரு சீக்கிரம் பார்த்துட்டோம். இன்னொரு சிறப்பு என்னன்னாங்க, இங்க எல்லா கோயிலையும் இந்த மாதிரி ஒரு இது வச்சிடுறாங்கங்க. லைவ் டெல டெலகாஸ்ட் ஆகுது. உள்ள எங்கன்னா ஒரு பூஜை நடந்தா இங்க லைவ் டெலகாஸ்ட் ஆகுது. நம்ம வெளியே இருக்கிறவங்க இப்படியே பார்த்துக்கலாம். அன்னபூர்ணி கோயிலையும் ரெண்டு மூணு இது மாதிரி வச்சிருந்தாங்கங்க. இதுக்குன்னா நான் என்ன சொல்றது, டிவி லைவ் பார்க்கலாங்க. நம்ம இப்போ போகலாங்களா? என்ன கொஞ்சம் கொடுக்க போதும் போதும். அப்படியே லட்டு. நம்ம youtube ஃபேமிலி தாங்க. மங்களூர் ஸ்டேஷன்ல இறங்குனதுமே நீங்க bhuvana's creations தானே, உங்க சேனல்ல நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கங்க. திருச்செந்தூர் வீடியோல கூட பார்த்துருக்காங்க. உங்க பேருங்க?
ராகினி. ராகினி
ராகினி. இவங்க அண்ணா நகர், நம்ம சென்னை அண்ணா நகர் இருக்காங்க. சொல்லுங்க நீங்க எப்படி இருந்தது எல்லாம்?
நல்லா இருந்தது. இவங்க நல்லா நல்லா பண்றாங்க. இவங்க கூட தான் எனக்கு எனக்கும் நல்லா யூஸா இருந்தது. இவங்க ஒன்று ஒன்று பாக்குறது youtube ல நல்லா தெரிஞ்சுக்கினேன் எங்களால நிறைய. எனக்கு இவங்க நல்லா நிறைய பேர் நல்லா இவங்களை ஃபாலோ பண்ணுங்க. எல்லாரும் நல்லா நல்லா இது பண்றாங்க.
நம்ம ஃபேமிலி ஒருத்தர் சந்திச்சது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க.
ஆமா, Thanks.
thanks அண்ணி.
இந்த தம்பியா ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு எல்லாருக்கும் நல்லா செய்யறாரு. யூஸ் நல்லா ஹெல்ப் பண்றாரு. நல்லா இந்த மாதிரி குணம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்.
அப்படிங்களா? Thanks thanks அண்ணி. கடவுள் தான் இது மாதிரி. சுவாமி உள்ள இப்படிதான் இருக்காருங்க. கீழே ஒரு நாகம், அடுத்து ஒரு நாகம், மேல வந்து ஆறு தலை ஆறு கையோட இருக்கிறார், மயில் மேல உட்காந்த மாதிரி. ஆனா உங்களுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு தெரியாதுங்க, இவ்வளவு குட்டி விக்கிரகம் தான். அந்த விக்கிரகத்து பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா சுவாமி இப்படிதான் இருக்கார். இங்க நம்ம வழிபடுறதுனால நாகதோஷம், கேது தோ கேது தோஷம் இதெல்லாம் விலகுதா சொல்றாங்க. வாசுகி பாம்பு வந்து அது குட்டிகளோட இருக்கும் போது கருடன் வந்து ரொம்ப துன்புறுத்துறாரா குத்தி குத்தி. அது அவர்கிட்ட இருந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்க ஒரு குகையில வந்து முருகனை நோக்கி தவம் இருந்ததாகவும், murugar அவங்கள காப்பாத்துனதுனால வாசுகி அதோட நன்றி கடனா இங்க வந்து இவருக்கு கொடை பிடிச்சு நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இன்னும் நிறைய கதைகள் சொல்றாங்க. பரசுராமர் தான் இந்த கோயிலை எழுப்புனதா சொல்றாங்க. நமக்கு தெரிஞ்சது நாகதோஷம் கேது தோஷம் விலகுது. karnataka ல இது ஒரு ஃபேமஸான கோயிலுங்க. தை கிருத்திகை அன்னைக்கு இந்த வந்து முருகரை தரிசனம் பண்ணது என்னோட பாக்கியம்னே சொல்லலாம். அடுத்த கோயில் போலாங்க. நல்ல வெயில், கால் சுடுது. நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம் இல்லைங்களா, நெல்மணி தோரணம் வாங்கி மாட்டுற மாதிரி எவ்வளோ எவ்வளோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இங்கே வந்து டூ ஃபிஃப்டி போட்டிருக்குங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா இப்போ டூ ஹண்ட்ரட் கூட கிடைக்குது. பேசுங்க, பேசி எனக்கு ஒரு வாங்கி தாங்க, வாங்கி தாங்க. ஏன் பத்தலையா? யாருக்குன்னா வேணுமா? ஆனால் எல்லாரும் கேட்பாங்க, நீ மட்டும் வாங்கி வந்துட்டியே.
முருகரை திருப்தியாக ரெண்டு தடவை தரிசனம் பண்ண பிறகு கடைகள்லாம் வேடிக்கை பார்த்துனே வந்துட்டு இப்போ நாங்கள் கொஞ்சம் நிழலில் உட்காந்துட்டு இருக்கோங்க. செம்மையான வெயில், அதனால் நிழலாக பார்த்து உட்காந்துட்டுருக்கோம். பஸ்ஸுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்கோங்க. பஸ்ஸு பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் கொஞ்சம் தள்ளி இருந்ததுங்க. பஸ்ஸு வரத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. வந்ததும் ஏறி உட்காந்து இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு விநாயகர் கோயில் தாங்க. லிஸ்ட்டில் இல்லாத கோயிலெல்லாம் காட்டுறது தான் நம்ம ஜிவி டூர் பிளானர்ஸோட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுனே சொல்லலாம். இறங்கி போனதும் பார்த்ததும் பிரம்மாண்டமான ஒரு விநாயகருங்க. இருபத்தோரு அடி சிலையாக உட்கார்ந்த கோலத்தில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. நேபாளி ஸ்டைலில் இருந்ததுன்னு நினைக்கிறேன் இந்த கோயில் கொஞ்சம் பார்க்குறதுக்கு. அப்படியே சுவாமியை கும்பிட்டுட்டு ஒரு ரவுண்டு சுற்றி வரும்போது சிலைக்கு பின்னாடி படிக்கட்டுகளும் இருந்தது. அதில் ஏறி போய் அவருக்கு ப மாலை போடவோ அபிஷேகம் பண்ணவோ ஒரு வசதி இருந்ததுங்க. சுவாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்துட்டோம். murugar தரிசனத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி அவரோட அண்ணனை தரிசனம் பண்ணதில் ஒரு திருப்தி தான். இப்போ அடுத்த கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம வழியில் லஞ்சு சாப்பிட்டுட்டு நம்ம மங்களூர் சிட்டிக்கு தான் போக போகிறோம். சிட்டிக்குள்ளே இருக்க முக்கியமான சின்ன சின்ன கோயில்கள் பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் மங்களூருக்கு ஏன் மங்களூருன்னு பேர் வந்தது, இந்த கோயிலில் இருக்க இந்த அம்மனால தான் வந்ததோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கோயில் பார்க்க போகிறோம். அதனால் அடுத்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.